ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டுக்கிட்ட பஸ் ஏறி 10 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம போய் இறங்கின இடம் தாதர் மார்க்கெட்டு. மும்பையில் தாதர் வந்து மெயினான இடம். அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். நம்ம ஊர் நாட்டில் இருந்தும் சரி, இங்கேருந்து ஊர் நாட்டுக்கு போகிறனாலும் சரி, தாதர் ஸ்டேஷனில் இருந்து தான் ட்ரெயின் ஏறி போவோம். எனக்கு உண்மையிலே இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். இங்கே காய்கறி, பழங்கள், பூக்கள், ட்ரெஸ்ஸு, அடுப்பு, பண்டம், பாத்திரம் எல்லாமே குறைஞ்ச விலைக்கு கிடைக்கும். அதுவும் 500 ரூவா பொருளை 1000 ரூவான்னு சொல்லுவாங்க. அப்படியே நம்ம வாய் கொடுத்து பேசி பேரம் பேசி வாங்கணும். இங்கே ஒரு சந்துக்குள்ளே ஜனதா மார்க்கெட்டுன்னு ஒன்று இருந்திருக்கு. எனக்கு தெரியவே தெரியாது. ஒரு ஃப்ரெண்டு தான் சொல்லிச்சு, அங்கே ஹோல்சேல் ரேட்டில் சின்ன பிள்ளைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் கிடைக்குன்னு. இப்போ ரீசெண்டாக அங்கே போய் தான் எல்லா துணிமணியும் எடுக்கிறேன். அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சது நைட்டி தான். ஏன்னா அதை போட்டுட்டு தானே 24 மணி நேரம் சுற்றிட்டு அலையிறோம். எனக்கெல்லாம் XXXL சைஸில் பார்த்தீங்கன்னா நைட்டி காட்டனில் சாயம்லாம் போகாமல் எங்கள் வீட்டுக்கிட்டே எடுக்கணும்னா ஒன்று 250 ரூபான்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே போய் எடுத்தோம்னா 200 ரூபாய்க்கு கிடைக்கி. ஆனால் என்னென்னா ஒரு பீஸாக கிடைக்காது, எடுத்தால் 6 பீஸ் குறைஞ்சது எடுக்கணும். அந்த 6ம் பார்த்தீங்கன்னா ஒரே மாடலில் 6 கலரில் கிடைக்கும். உங்களுக்கு அக்கா தங்கச்சிலாம் இருந்தால் எடுத்துகிட்டு போய் நீ 2 வச்சுக்கோ நான் 2ன்னு சொல்லி ஷேர் பண்ணிக்கலாம். நமக்கு அந்த கொடுப்பனை இல்லை. நானே 6 எடுத்துகிட்டு போய் வருஷமெல்லாம் போட்டுப்பேன். அப்படியே அங்கே டீயும் குடிச்சிட்டு பிள்ளைகளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சோம்பேறி செல்வியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.